தெளிவாக திட்டமிட்டு ஏனோ தானோ என்றோ வாயில வந்ததையும் அவர் பேசலை. இதை பேசினாதான் இந்துக்கள் கிட்ட, பெரும்பான்மை மக்கள்கிட்ட வாக்குகள் கிடைக்கும் என்று மோடி நம்புகிறார்.
நரேந்திர மோடியே சொல்றாருல்ல, எலெக்ஷன் கமிஷன் எவ்வளோ பயஸ்டா நடந்துக்கிறாங்க.
எலெக்ஷன் கமிஷன் டம்மியாக தான் இருக்குது.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G R C jewellers, Kanchipuram.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நிறைய பிள்ளை பெற்றுக்கிறவன் சொல்றார் இல்லையா? பீகார்ல இருக்கக்கூடிய இந்து பெண்களுடைய பிள்ளை பேறு விகிதம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களின் பிள்ளை பேறு விகிதத்தை விட அதிகமாக இருக்கிறது. ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு மோடி பதவியிலிருந்து இறங்கினால், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் நிச்சயமாக அப்பொழுது மோடி மீது அந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
தமிழிசை சொன்னாங்க, இது அது வெறுப்பு பேச்சு இல்லை, மக்கள் விரும்பும் பேச்சைத்தான் பிரதமர் பேசுகிறார்.
அதுதான் தமிழிசை மாதிரி படித்தவர், பண்பாளர், டாக்டர் அப்படி பேசுவது ரொம்ப காலம் எவ்வளோ கேவலமாக மோசமாக போயிருக்கு. மனிதர்கள் எவ்வளோ
மாரல் சைட்ல பேசுறதை விட அவங்களுடைய கணக்கு, எலெக்ஷன் கணக்கு என்ன?
எக்ஸாக்ட்லி எனக்கு புரியுது எனக்கு புரியுது.
ஆ
மோடியின் இந்த பேச்சு பாஜகவின் அவங்களுடைய ஓட் பேங்க் மத்தியில், which is basically Hindus, பச்சையா சொல்றேன்னா இது மோடிக்கு வாக்குகளை கொடுக்கலாம், நேரடியாக உடச்சுக்கோங்க.
ஆனா ராமர் கோயில் பத்தி அதிகமாக பேசுறது இல்லையே. ஆ
அதுதான் நான் சொல்ல நல்ல பாயிண்ட் ஞாபகப்படுத்துனீங்க, நன்றி. அவங்க கோணத்துல பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் ஒரு பெரிய சாதனை. இதை ரெண்டை சொல்லி ஏன் அவங்களால எஸ்பெஷலி ராமர் கோயிலை சொல்லி ஏன் ஓட்டு கேட்க முடியல?
இப்ப ராமர் கோயில் சென்டிமெண்ட்ன்றது பெரும்பான்மை இந்துக்கள் கிட்ட எடுபடலைன்னு பாஜக தரப்பு நினைக்கிறாங்களா?
முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு. ஆனால் கோயில் இருக்க வரைக்கும் தான். கோயில் கட்டுறாங்க கட்டுறாங்க கட்டுறாங்க, மசூதி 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 இடிச்சோடனே முடிஞ்சுது. இடிச்ச பிறகு கோயிலை கட்ட அந்த கட்டிட்டு அப்புறம் என்ன இருக்குது?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம்.
இன்னும் ஃபிலிக்ஸ்.
இந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் பொறுத்தவரை பிரதமர் மோடியின் பேச்சுகள் அதிக கவனத்தை பெற்றிருக்கு, இல்லை அதிக சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவருடைய பேச்சுக்கள் குறித்து அதிகமான விவாதங்கள் நடக்குது. அதை குறித்து தேர்தல் ஆணையத்தில் எதிர்க்கட்சிகள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் வழங்கியிருந்தாங்க. பிரதமர் மோடி வந்து பிரதமர் மோடியின் பேச்சுக்கு விளக்கம் தர வேண்டும் அப்படின்னு பாஜக தலைவர் நட்டா அவர்களுக்கு ஒரு நோட்டீஸ் வழங்கியிருந்தாங்க. ஆனால் அந்த வழங்கப்பட்ட நோட்டீஸ்லேயே மோடின்ற பேரே இல்லை அப்படின்றது பார்க்குறோம். தேர்தல் ஆணையம் வந்து எதிர்கட்சி தலைவர்கிட்ட ஒரு மாதிரியும் ஆளுங்கட்சி தலைவர்கிட்ட ஒரு மாதிரியும் நடந்துக்கிட்டு நடந்துக்குது, ரொம்ப பயஸ்டாக இருக்குது அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க?
நம்ம முதல்ல ஈசியை பற்றி பேசுகிறதுக்கு முன்னால், எலெக்ஷன் கமிஷனை பற்றி பேசுகிறதுக்கு முன்னால் நம்ம இந்த தேர்தலில் பிரதமரோட பேச்சுக்கள் எப்படி இருந்ததுன்றதை முதல்ல பார்க்கணும். சுதந்திர இந்திய வரலாறுல இல்லாத அளவுக்கு இந்த தேர்தலில் பதினேழு தேர்தல் முடிந்து பதினெட்டாவது பொது தேர்தலை இன்று நாடு சந்தித்து கொண்டிருக்கிறது. ரெண்டு ஃபேஸ் முடிஞ்சிடுச்சு. நம்ம மே ஒன்றாம் தேதி பேசுகிறோம். அடுத்த ஒன்றாம் தேதியோட அஞ்சாவது ஃபேஸ் முடியுது, நாலாம் தேதி கவுண்டிங்.
இந்த தேர்தல் நிச்சயமாக முடிவுகள் எப்படி போனாலும் நமக்கு தெரியாது, யார் ஜெயிப்பா யார் தோப்பான்னு. ஆனால் ஒரு விஷயத்தில் இந்த தேர்தல் நினைவு கூறப்படும் அடுத்த குறைந்தது ஒரு நூறு ஆண்டுகளுக்கு நான் பார்க்குறேன். எப்படின்னா, ஒரு பிரதம மந்திரி இந்த அளவுக்கு மதவெறியை தூண்டக்கூடிய பேச்சுக்களை பேசிய வரலாறு சுதந்திர இந்தியாவில் இல்லவே இல்லை. வெளிப்படையாக மதத்தை சொல்லி ஒரு ஓட்டு கேட்குறாரு. அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கொன்றும் இங்கொன்றுமா ஏதாவது ஒரு பேச்சு இருக்கும், ஒரு வெறுப்பு பேச்சு இருக்கும். அப்போ கூட பிரதமர்கள் பேசினது கிடையாது. The same Modi ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் பத்தொம்போதுலையும் அவர் இப்படி பேசினதே கிடையாது. இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் ராமர் கோயிலையோ முந்நூற்றி எழுபதோ பொது சிவில் சட்டத்தை பற்றியெல்லாம் பெருசாக பேசல. மேபி ஒன் ஆர் டூ பேசியிருக்கலாம். மெயின் அவரோட ஸ்பீச் தேர்தல் அறிக்கையில் இருந்தது.
ஆனால் அவங்க தேர்தல் அறிக்கையில் அது இருக்கும்.
பட் பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அவர்களுடைய மூன்று முக்கியமான கொள்கைகளான முந்நூற்றி எழுபது, ராமர் கோயில், பொது சிவில் சட்டத்தை பற்றி பெருசாக பேசவே இல்லை. மேபி ஒன் ஆர் டூ அது நெக்லிஜிபிள். அச்சேதின் தான் அவர் பேசினார். நல்ல நாட்கள் வரும்னார், ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள் ஆண்டுக்குனார், விவசாயிகள் வருமானத்தை ரெட்டிப்பாக்குனார், கருப்பு பணத்தை மீட்பதற்கு குழுக்கள் அமைப்பினார், அள்ளி விட்டார். ஆனால் இந்த வெறுப்பு பேச்சை அவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் பேசலை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாலக்கோட்டை புல்வாமா அட்டாக்கு பிறகு மறைமுகமாக கொஞ்சம் பேசினார். ஆனால் அப்பையும் இவ்வளோ தூரம் பேசல. மோடியின் அளவுகோள்களின்படி பார்த்தீர்களே ஆனாலும் கூட இன்றைக்கு அவர் பேசுவது இந்த தேர்தலில் கடந்த பதினைந்து நாட்களாக மோடி பேசக்கூடிய பேச்சுக்கள் என்பவை புதிய சிகரத்தை தொட்டிருக்கின்றன. சர்வதேச ஊடகங்கள் இதை எப்படி பார்க்குதுன்னு நீங்கள் கொஞ்சம் அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா இது எவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயன்றது நமக்கு தெரியும். பதினாலு பதினஞ்சு பர்சன்ட் மக்கள் தொகை கொண்ட இருபது கோடி இருநூறு மில்லியன் இருபது கோடி மக்களை கொண்ட ஒரு சிறுபான்மையினரை வெளிப்படையாக அட்டாக் பண்ணி பேசுகிறார் மோடி. இன்னொரு விஷயம் ரொம்ப விஷமத்தனமாக செய்கிறார். எஸ்சி எஸ்டி மக்களை, ஓபிசி மக்களை, குறிப்பாக எஸ்சி எஸ்டி பிரிவினரை முஸ்லிம்களுக்கு எதிராக திருப்பி விடுகிறார். உங்களுடைய சலுகைகளை பறித்து காங்கிரஸ் கட்சி அவர்களுக்கு கொடுத்து விட போகின்றார்.
இல்லை, அப்படி கொடுக்கும் முயற்சி நடந்தது, தடுத்தது சுப்ரீம் கோர்ட்டு தான்.
மேனிஃபெஸ்டோவில் அப்படியும் நான் தடுத்தோன்னாரு, இப்போ வந்ததுன்னா கொடுத்துருவாங்கன்றார். ரெண்டாவது விஷயம், மேனிஃபெஸ்டோவில் எங்கேயுமே சொல்லலை உங்கள் சொத்தெல்லாம் பறித்து கொடுத்துருவாங்க, எந்த எல்லைக்கு போச்சுன்னா இந்து பெண்களே இந்து தாய்மார்களே உங்கள் தாலி அறுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கண்ணா. அந்த மாதிரிலாம் எந்த இடத்துலையுமே பேசல. முஸ்லீம் இடஒதுக்கீடை பற்றி அவர் பேசுகிறார். கர்நாடகாவில் கொண்டு வந்த முஸ்லீம் இடஒதுக்கீடு நாலு சதவீத இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடை கொண்டு வந்தது தொண்ணூற்றி நாலில் தேவேகவுடா கவர்மெண்ட். இன்னைக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னால் நரசிம்மராவ் பிரதமராக இருக்கும்போது ஜனதாதள் செக்யூலர் கவர்மெண்ட், ஜனதா அப்போ ஒரு ஜனதாதள் ஜனதாதள் கவர்மெண்ட்டில் தேவகவுடா கொண்டு வந்தது தான் நாலு சதவீத முஸ்லீம்களுக்கான இடஒதுக்கீடு. இன்னைக்கு அந்த தேவகவுடா இவரோட இருக்கார். இதே மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி ரெண்டு என்று நினைக்கிறேன், ஏஎன்ஐ தொலைக்காட்சி கொடுத்த பேட்டியில், ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்துக்கு கொடுத்த பேட்டியில், இஸ்லாமியர்களுக்கு குஜராத்தில் எழுபது பிரிவினருக்கு நான் ரிசர்வேஷனை கொடுத்துருக்கேன்னு பெருமையாக பேசியிருக்கார். ஆகவே நீங்கள் ஃபேக்ட் செக்கை வச்சு பார்த்தீங்கன்னா மோடியோட பேச்சு எந்த அளவுக்கு, அதாவது இந்த பேச்சை அவர் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சோன்னு ஆரம்பிக்கிறார். ஏப்ரல் பத்தொம்போது ஃபர்ஸ்ட் ஃபேஸ், தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது, மற்ற இடங்கள்லாம் அங்கொன்று இங்கொன்றுமா நடந்தது எலெக்ஷன்ஸ். இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கு முடிஞ்சு செகண்ட் ஃபேஸு, அதுக்கு பிறகு இப்பயும் தொடருது.
தெளிவாக திட்டமிட்டு நன்கு வரையறுக்கப்பட்ட ஒரு முடிவு இது. ஏனோ தானோ என்றோ வாயில வந்ததையோ அவர் பேசலை. இதை பேசினாதான் இந்துக்கள் கிட்ட, பெரும்பான்மை மக்கள்கிட்ட வாக்குகள் கிடைக்கும் என்று மோடி நம்புகிறார். பத்தாண்டுகள் செய்த சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க முடியாது. தன் மேனிஃபெஸ்டோவை பற்றி ஒரு இடத்துல கூட அவர் பேச மாட்டேன்றார். BJP மேனிஃபெஸ்டோவை பற்றி மாறா நாற்பது நிமிஷம் பேசுறாருன்னா இருபத்தஞ்சு நிமிஷம் முப்பது நிமிஷம் காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவை தான் தூக்கி வச்சு பேசுகிறார். இல்லாதது பொல்லாததெல்லாம் பேசுகிறார். தெளிவாக மோடி முஸ்லீம்களுக்கு எதிராக பேசின பிறகு மனுக்கள் உச்ச எலெக்ஷன் கமிஷனில் கொடுத்த பிறகு காங்கிரஸ், சிபிஎம், இண்டிவிஜுவல்ஸ் பதினேழாயிரம் மனுக்கள் போயிருக்கு. நோட்டீஸ் அனுப்புது தேர்தல் ஆணையம். எப்படி அனுப்புது? நட்டாக்கு அனுப்புது. நீங்கள் சொன்ன மாதிரி மோடின்ற பேரே இல்லை. அதே மாதிரி Rahul Gandhi இன் பேர் போடாமல் இவருக்கு அனுப்புகிறாங்க. யாருக்கு அனுப்புகிறாங்க? கார்கேக்கு அனுப்புகிறாங்க. இதே எலெக்ஷன் கமிஷன் பதினைந்து நாட்களுக்கு முன்பு காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் ரஞ்சித் சுர்ஜேவாலா ஹேமமாலினியை பற்றி BJP கேண்டிடேட் மதுரா தொகுதி ஹேமமாலினி கேண்டிடேட்டை பற்றி பேசும்போது பெண்களை பற்றி தவறாக பேசினார் என்று விசாரணை நோட்டீஸ் அனுப்பி விசாரித்து இரண்டு நாட்கள் அவர் பிரச்சாரம் செய்ய தடை விதித்தது. அப்படி பார்த்தா மோடிக்கு வந்து ஆறு வருஷம் தடை விதிக்கணும். சட்டப்படி மோடியின் பேச்சுக்கு அவருக்கு ஆறு ஆண்டுகள் தேர்தலில் நிற்க தடை விதிக்க வேண்டும். ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட் படி பால் தாக்கரேக்கு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு நடந்தது. சிக்ஸ் இயர்ஸ் வந்து தேர்தலில் நிற்க தடை விதிக்க வேண்டும். இந்திய தண்டனை சட்டப்படி பார்த்தீங்கன்னா மூன்றிலிருந்து ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனைக்குரிய பேச்சுக்களை தொடர்ந்து மோடி பேசுகிறார். நேற்றைய கூட்டத்தில் கூட பேசியிருக்கார். இப்போ எலெக்ஷன் கமிஷனோட பவர்ஸ் என்னன்னு நீங்கள் கேட்கலாம். எலெக்ஷன் கமிஷன் டம்மியாக தான் இருக்குது. ஆக்சுவலாக அதுக்கு பவர்ஸ் இருக்குது. அந்த பவர்ஸ் படி வந்து பால் தாக்கரேக்கு ஆறு ஆண்டுகள் வாக்குரிமை தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று உத்தரவு போட்டது எலெக்ஷன் கமிஷன். உச்சநீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டது. இன்னைக்கு இவ்வளோ தூரம் நடந்த பிறகும் எந்த விதம்
ரெண்டாயிரத்தி பதினாலுல நரேந்திர மோடியே சொல்றாருல்ல, எலெக்ஷன் கமிஷன் எவ்வளோ பயஸ்டா நடந்துக்கிறாங்க.
ஆ தான் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவர் என்னெல்லாம் குற்றச்சாட்டுகளை வச்சாரோ இன்னைக்கு அது இப்போ நடக்குது. நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஆபாச பேச்சுக்களை மன்னிக்கலாம், அவதூறு பேச்சுக்களை மன்னிக்கலாம், மதவெறிய பேச்சு தூண்டக்கூடிய பேச்சுக்கள் ரொம்ப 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 ஆபத்தானவை. எலெக்ஷன் டைமில் சீரியஸான சார்ஜஸ் வருங்க, அதை கடந்து போகலாம். எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அந்த சூடு தணிஞ்சிடும். ஆனால் இது அது அல்ல. இது திட்டமிட்டு பெரும்பான்மை மதவெறியை தூண்டக்கூடிய, சிறுபான்மை நம்ம மக்களுக்கு எதிராக இந்துக்களில் ஒரு பிரிவினரான எஸ்சி எஸ்டி பிரிவினரை உசுப்பி விடக்கூடிய, மோத விடக்கூடிய ஒரு போக்கை அவர் செய்கிறார், மோடி செய்கிறார். மீண்டும் சொல்கிறேன், பத்தாண்டுகள் ஒருவர் பிரதம மந்திரியாக பதவி வகித்துவிட்டு மூன்றாவது முறை மக்களிடம் போய் வாக்கு கேட்கும்போது எதை சொல்லி சாதாரணமாக வாக்கு கேட்க முடியும்? தான் பத்தாண்டுகள் செய்த சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க வேண்டும், தன்னுடைய மேனிஃபெஸ்டோவை சொல்லி வாக்கு கேட்கணும். இது எதையுமே அவர் செய்யலை. ஒரு இமேஜினரி வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க, கற்பித்து கற்பனையாக குற்றச்சாட்டுகளை, இல்லாத பயங்களை கிளப்பிவிட்டு மேனிஃபெஸ்டோ, காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் சொல்லாததெல்லாம் சொல்லி முஸ்லிம் வெறுப்பை தினம் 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 விதைத்து கொண்டிருக்கிறார் மோடி.
முஸ்லீம் வெறுப்பு ஒன்று தான் மோடியின் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் அடிநாதமாக விளங்குகிறது. தேர்தல் மறுபடியும் சொல்கிறான் ஃபெலிக்ஸ், தேர்தல் முடிவுகள் எப்படி போனாலும், ஜூன் நாலாம் தேதி வரக்கூடிய முடிவுகள் எப்படி போனாலும் மோடியின் இந்த பேச்சுக்கள் வரலாற்றில் நீண்ட காலத்துக்கு நினைவு கூறப்படும். இந்திய வரலாறில் இது ஒரு கருப்பு பக்கம். ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர், எல்லாருக்கும் பிரதமர், அவர் ஓட்டு போட்டவன் போடாதவன், இந்துக்கள், முஸ்லீம்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், ஆனால் ஒரு மதத்துக்கு எதிராக தொடர்ந்து ஊடுருவல்காரர்கள்னு பேசுறதும் நிறையா குழந்தை பெற்றுப்பாங்கன்றது எவ்வளவு அவலமான பேச்சு. எவ்வளோ ஊடுருவல்காரர்கள் இந்தியாவில் இருக்காங்கன்னு பதினாறு முறை கடந்த பத்து ஆண்டுகளில் இந்திய நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. பதினாறு முறை எழுப்பப்பட்டது. பதினாறு முறையும் மத்திய உள்துறை அமைச்சகம் கொடுத்த பதில் எங்களிடம் புள்ளி விவரங்கள் இல்லை, நோ டேட்டா. அப்புறம் எப்படி நீ சொல்லுவ ஊடுருவல்காரர்கள்னு? சரி, ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ்னு எடுத்துக்கிறியா? ரோஹிங்கியா முஸ்லீம்ஸோட மொத்த பாப்புலேஷனே seventy nine thousand crore seventy nine thousand. இது யுனைடெட் நேஷன்ஸோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். நிறையா புள்ள பெற்றுக்கிறாங்கன்னா, நிறையா புள்ள பெற்றுக்கிறதுன்றது வந்து பொருளாதாரம் சம்மந்தப்பட்டதுங்க. நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பீகாரில், ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய ஹிந்து பெண்கள் குழந்தை பெற்றுக்கொள்ளும் விகிதம் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம் பெண்கள் குழந்தை பெற்றுக்கொள்ளும் விகிதத்தை விட அதிகமாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் அவர்களுடைய பொருளாதார வலிமை வல்லமை என்பது உயர்ந்திருக்குது. இன்னொன்று, எல்லா பாப்புலர் எல்லா பிரிவினரின் ஃபெர்டிலிட்டி ரேட்டும் இன்றைக்கி குறைஞ்சிக்கிட்டு இருக்குது, பாப்புலேஷன் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது.
எம்பி தொகுதிகள் அதிகப்படுத்துறதுன்றது இன்னொரு பிரச்சனையா இருக்குல்ல.
அது ஒரு இல்லை, நான் அந்த ஆங்கிள்குள்ளே கூட போகல.
ஆ
நிறைய புள்ள பெற்றுக்கிறவன்னு சொல்கிறார் இல்லையா, நிறைய புள்ள பெற்றுருக்கன்ற ஆறு முஸ்லீம்ஸை சொல்கிறார். அது இல்லை, அது தவறு. அது நிறையா புள்ள பெற்றுக்கிறாங்கன்றது வந்து மதம் சம்மந்தப்பட்டது இல்லை, அது பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது, கல்வி அறிவு சம்மந்தப்பட்டது. அதான் சொன்னாங்க, பே பீகாரில் இருக்கக்கூடிய ஹிந்து பெண்களுடைய பிள்ளைப்பேறு விகிதம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களின் பிள்ளைப்பேறு விகிதத்தை விட அதிகமாக இருக்கிறது. ஏன்னா கல்வி அறிவு அங்கே இல்லை, இங்கே இருக்குது. ஆகவே பச்சை பொய்யை, ஜம்காலத்தில் வடிகட்டின பொய்யை, கற்பனையே செய்து பார்க்க முடியாத பொய்யை சிறுபான்மையின மக்களுக்கு, குறிப்பாக முஸ்லிம்ஸுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை அனுதினமும் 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 ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவர் தொடர்ந்து பத்து பதினைந்து நாட்களாக பேசி வருகிறார். வரும் நாட்களில் இன்னும் அஞ்சு அஞ்சு ஃபேஸ் தேர்தல் இருக்குது. நம்ம இப்போ ஒன்றாந்தேதி பேசுகிறோம், இன்னும் கரெக்டாக அஞ்சு ஃபேஸ், ஜூன் ஒன்றாந்தேதி லாஸ்ட் ஃபேஸ். அதுக்குள்ளே இந்த வெறுப்பு பேச்சு அதிகரிக்கும் என்று தான் நாம் அஞ்சுகிறோம். எலெக்ஷன் கமிஷன் இதில் என்ன செஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தாமல் அது வாழாய் இருக்கிறது, வேடிக்கை பார்க்கிறது. கடந்த கால உதாரணங்களை பார்க்கும்போது, பால் தாக்கரே விஷயத்தை வைத்து பார்க்கும்போது, தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தாமல் மோடியை பார்த்து அஞ்சி கிடக்கிறது தேர்தல் ஆணையம். நீங்கள் சொன்னது போல் அந்த அனுப்பின சம்மன்ஸ் சாரி நோட்டீஸில் கூட மோடின்ற பேரே எங்கேயுமே இல்லை.
இல்லை, இப்போ இது வழக்கமான ஒரு குற்றச்சாட்டா இருக்கா? தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமாக பேசுவாங்க, நடந்துக்குவாங்க அப்படின்றது.
இல்லை, அது நான் மறுக்கிறேன். அது அது வந்து இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதி பதிமூணு பதினாலில் அந்த மக்களவைத் தேர்தல்களின் பொழுது எஸ்ஐ குரேஷி அவர் வந்து ரொம்ப அதிகமாக அப்போ அப்போ வந்து தேர்தல் நட நடக்கும் பொழுது சல்மான் குர்ஷித் காங்கிரஸ் மினிஸ்டர் வந்து இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு சம்மந்தமாக ஏதோ ஒரு பிரச்சனையை கிளப்பினார். பேசணுன்னா அவருக்கு கமிஷன் நோட்டீஸ் அனுப்பிச்சு. கமிஷன் நோட்டீஸ் அனுப்பினோன்னா சல்மான் குர்ஷித் நான் உனக்கு பதில் சொல்ல முடியாது, உன்னால் ஆனது பாருனார்.
அப்போ அவர் எலெக்ஷன் கமிஷனர் என்ன பண்ணார், எஸ்ஒய் குரேஷி அன்றைய குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜிக்கு இதை புகாராக அனுப்புகிறார். இந்த மந்திரி இப்படி என்ன மதிக்காமல் பேசுகிறார். பிரணாப் முகர்ஜி அதை மன்மோகன் சிங் பிரதமருக்கு அனுப்புகிறார். அதன் பிறகு எஸ்ஒய் சல்மான் குர்ஷித் வெளிப்படையாக மன்னிப்பு கேட்டார், தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை வாபஸ் வாங்கினார். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, கடந்த காலங்கள்லையும் தேர்தல் கமிஷன் மீது எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தியது என்பது உண்டு, நான் மறுக்கவில்லை. ஆனால் இன்னைக்கு நடக்கக்கூடியது பிரத்யேகமான, இன்னைக்கு ஏற்பட்டிருப்பது ரொம்ப பிரத்யேகமான சூழல். ஒரு பிரதம மந்திரியே வெளிப்படையான மதவெறி பேச்சுக்களை நினைத்தே பார்க்க முடியாத, யாராலும் நியாயப்படுத்த முடியாத மதவெறி பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு நாள் பேசினா எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கலாம், ஹேபிச்சுவல் அஃபண்டர்வாங்க. தொடர்ந்து மோடி இதை செய்து கொண்டிருக்கிறார் பொழுது கமிஷன் என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த கமிஷனோட காம்போசிஷன் பார்த்தீங்கன்னா இது மோடியால் நியமிக்கப்பட்டவர்கள் மூணு பேருமே. கமிஷன் நடவடிக்கை எடுக்கலன்னா உச்சநீதிமன்றத்துக்கு தான் போயாகணும். இன்னொன்று சொல்கிறேன், ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால், நமக்கு தெரியாது, ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு மோடி பதவியிலிருந்து இறங்கினால், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் நிச்சயமாக அப்பொழுது மோடி மீது அந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போ வேணால் இவனுக்கு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கலாம், அந்த வாய்ப்பும் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இன்றைக்கி BJP யில் மோடியும் அவருடைய சகாக்களும் என்ன நினைக்கிறாங்க, தாங்கள் தான் சாஸ்வதம், தாங்கள் நிரந்தரம் நினைக்கிறாங்க. இந்த தேர்தல் வந்து முடிஞ்சு போச்சு, டன் டீல் ஆங்கிலத்தில் சொல்கிறதான், ஜூன் நாலாம் தேதி நாங்கள் வந்து சும்மா எலெக்ஷன் கவுண்ட் பண்ணணும் அவ்வளோதான் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அப்படி இல்லை, இந்த மெஜாரிட்டி அவங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. காலம் மாறும். நான் சொல்கிறது ஆட்சி மாற்றம் ஒருவேளை ஏற்பட்டால் நிச்சயம் வரக்கூடிய அரசு மோடி மீது இந்த வெறுப்பு பேச்சுக்களுக்காக அப்பொழுது கூட நடவடிக்கை எடுக்கலாம்.
இப்போ சிறுபான்மையினர் சிறுபான் சிறுபான்மையினரை குறிவைத்து பேசுவது வெறுப்பு பேச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அது பெரும்பான்மை இந்துக்கள் மத்தியில் எடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? பாஜகவுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா தமிழிசை சொன்னாங்க, இது அது வெறுப்பு பேச்சு இல்லை, மக்கள் விரும்பும் பேச்சைத்தான் பிரதமர் பேசுகிறார் அப்படின்னு.
அதுதான் தமிழிசை மாதிரி படித்தவர், பண்பாளர், டாக்டர் அப்படி பேசுவது ரொம்ப காலம் எவ்வளோ கேவலமாக மோசமாக போயிருக்கு, மனிதர்கள் எவ்வளோ அதாவது மலிவானவர்களாக மாறிவிட்டார்கள் என்பதற்கு உதாரணம். உங்கள் கேள்விக்கான பதில், நேரடியான பதில் என்னென்னா, வட இந்தியாவில் மோடியின் ஓட் பேங்காக கருதப்படுகிற பெரும்பான்மை இந்துக்கள் மத்தியில் மோடியின் பேச்சு எடுபடுவதற்கு வாய்ப்பு இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய வார்த்தைகளை நான் அளந்து பயன்படுத்துகிறேன். ஏன்னா நீங்கள் ரொம்ப ஷார்ப்பாக ஒரு கேள்வி கேட்டீங்க. இது மோடிக்கு வாக்குகளை கொண்டு வந்து கொடுக்குமான்னு நீங்கள் கேட்குறீங்க, கரெக்டாக நான் சொல்கிறது? இது மோடிக்கு வாக்குகளை கொண்டு வந்து கொடுக்காது என்று நான் சொல்ல மாட்டேன். என் பதில் அப்படி இருக்குது. ஒரு ரொம்ப உறுதியாக
இல்லை, அதான் நம்ம மாரல் சைடில் பேசுறதை விட அவங்களுடைய கணக்கு, எலெக்ஷன் கணக்கு என்ன?
எக்ஸாக்ட்லி எனக்கு புரியுது, எனக்கு புரியுது, நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது.
ஆ ஆ
நான் ரொம்ப வேதனையோட இந்த கருத்தை பதிவு பண்ணுறேன். அதனால தான் நான் மறுபடியும் சொல்கிறேன், மோடியின் இந்த பேச்சு பாஜகவின் பெரும்பான்மை சம வாக்கு வங்கி மத்தியில், அவங்களுடைய ஓட் பேங்க் மத்தியில், which is basically Hindus, அவர்கள் மத்தியில் மோடிக்கு வாக்குகளை பெற்று தராது என்று நான் சொல்ல மாட்டேன். பச்சையாக சொல்கிறேன்னா இது மோடிக்கு வாக்குகளை கொடுக்கலாம், நேரடியாக உடச்சிடுவோமே. இது மோடிக்கு சாதகமாகவும் அமையலாம். ஏன்னா நாடு அவ்வளோ கேவலமாக போயிருக்கு, மக்களே போல்வர் கைவர். ஏன்னா நம்ம அடிக்கடி பேசணும் தான், Modi is not the disease but the symptom. Modi is not the disease but the symptom. Tamilisai சொல்கிறாங்கல்ல, ஒரு டாக்டர் எத்தனை பேருக்கு அறுவை சிகிச்சை பண்ணியிருப்பாங்க, எத்தனை பேரோட ரத்தத்தை அந்த அம்மா பார்த்துருப்பாங்க. தனி நபராக சொல்லலை, அவங்க கருத்து சொன்னதால் சொல்கிறேன். Since she is a known face in Tamil Nadu. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, வெறுப்பு பேச்சல்ல மக்கள் விரும்பும் பேச்சுன்னு. எவ்வளவு மன்னிக்கணும் சொல்கிறது, எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு வார்த்தை இதுங்க. மதச்சார்பின்மை என்பது இந்தியா அரசியல் இல்லை, இந்திய ஆன்மாவின் அடித்தளம். அது இல்லைன்னா இந்தியா இல்லை. சுதந்திர போராட்டம் உச்சத்தில் இருக்கும்போது மகாத்மா காந்தியோட ஃபேமஸ் வேர்ட்ஸ், இந்து முஸ்லீம் கலவரம் ஏற்பட்டு அது ரத்த கல அதில் இரத்த களரி ஆகி அதில் ரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடி லட்சக்கணக்கான பிணங்களின் மீது தான் இந்திய விடுதலை கிடைக்கும் என்றால் நான் இந்திய விடுதலை பத்தாண்டுகள் தள்ளி வைப்பேன். மதச்சார்பின்மைக்காக இந்திய விடுதலையே தள்ளி வைப்பேன் என்று சொன்ன தேசப்பிதா, அவருடைய வழி வந்தவர்கள், அவருடைய வாரிசுகள் நாம் அனைவரும் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, அந்த அம்மா படித்து ஒரு டாக்டராகி, அவங்க ஒரு குறியீடு, தனிப்பட்ட முறையில் எதுவும் நான் சொல்லலை, பட் அவங்கள சொன்னதால் சொல்கிறேன். இது வெறுப்பு பேச்சல்ல, வெறுப்பு பேச்சல்ல மக்கள் விரும்பும் பேச்சுன்றது வெட்கி தலை குனிய வேண்டிய ஒரு கருத்து.
அதே சமயம் எதிர்க்கட்சிகள் மீது தேர்தல் ஆணையம் அதிக நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றதையும் இப்போ குவிண்ட்ல வந்திருக்கிற ஆர்டிக்கல் சில விஷயங்களில் சொல்கிறாங்க. உத்தவ் தாக்கரே வந்து ஹிந்து ஜெய் பவானி அப்படிங்கிற அந்த வார்த்தைகளே அவருடைய ஆந்தமில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதெல்லாம் இருக்குது. அந்த நடவடிக்கைகள் எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க இவங்க போய் வந்து பகுபலின்னு சொல்லிட்டு ஓட்டு கேளுன்னு சொன்னாருங்க மோடி கர்நாடகா எலெக்ஷனில். ஹனுமானை சொல்லிட்டு, ஹனுமான் சல்சா சொல்லிட்டு போய் ஓட்டு கேளுங்கன்னாரு. ராமரை மனசு வச்சுட்டு ஓட்டு போடுனார் அமித்ஷா. வெற்றிவேல் வீரவேல் சொல்கிறது வந்து மத கோஷம் கிடையாதுங்க. அந்த மாதிரி தான் ஜெய் பவானின்றது மகாராஷ்டிராவில். அது சொல்கிறது யார் பாருங்கள், எலெக்ஷன் கமிஷன். எந்த தகுதியும் இல்லாத எலெக்ஷன் கமிஷன், வேறு வழி இல்லை. Commission statutory statutory body, constitutional body, அதனால் நம்ம அதை கட்டுப்படுறோம். ஆனால் இது சொல்கிறதுக்கான தகுதி என்ன இருக்குது? நீங்கள் ரெட்டை அளவுகோல தானே வைக்கிறீங்க. வெளிப்படையாக மதத்தை வச்சு தினம் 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 காலைல எந்திரிச்சு நடுக்கு படுக்க போகிற வரைக்கும் ஒரு நாளைக்கு அஞ்சு கூட்டம் பேசுகிறாரு மோடினா அஞ்சு கூட்டத்தையும் முஸ்லீம்ஸை திட்டுறாரு. தொடர்ந்து அவர்களுக்கு எதிராக விஷத்தை கக்கி கொண்டிருக்கிறார். அவர் கீழே இருக்கக்கூடிய அவருடைய தொண்டரடி பொடியாழ்வார்கள், குஞ்சுங்குளம் உட்படன்னுவாங்க, அத்தனை பேரும் பேசுகிறான், நியாயப்படுத்த முடியாத அளவுக்கு. இன்னும் ஒரு மாதத்தில் என்ன நடக்க போகுதுன்னு நினச்சா உடல் நடுங்குது. ஏன்னா இது இது வந்து கீழே அவங்க எப்படி எடுத்துகிட்டு போவாங்க? அவருடைய தோல்வி உறுதி என்றால் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் இது. அதுதான் இன்னைக்கு பேசுகிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் ஃபிலிக்ஸ், இந்த எலெக்ஷன் கமிஷன், இந்த சட்டம் கிட்டம் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போடுங்க. பத்து ஆண்டுகள் பதவியில் இருந்துட்டு மக்களிடம் வாக்கு கேட்க போகிற ஒரு பிரதமர் எதை சொல்லி சார் ஓட்டு கேட்பார்?
மோடியின் கேரண்டிலாம் சொல்கிறாங்கல்ல,
செய்ய போகிறதுக்கு இது வரைக்கும் என்ன செஞ்ச, நாளைக்கு என்ன செய்ய போகிறன்றது வை ஒரு பக்கம். பத்து வருஷம் நான் என்ன சாதிச்சேன்றதை சொல்லி ஓட்டு கேட்கணும்ல. சரி, உன் மேனிஃபெஸ்டோவை சொல்றியா நீ?
அவன் மேனிஃபெஸ்டோ நார் நாராக கிழிக்கிறீங்கல்ல, அவன் சொல்லாததெல்லாம் சொன்னதாக சொல்கிறீங்க, இருக்கட்டும். உன் மேனிஃபெஸ்டோவில் என்ன இருக்குது? எங்கேயாவது ஒரு கூட்டத்தில் மோடி தான் மேனிஃபெஸ்டோவை காமிச்சு பேசினாரா? அவன் மேனிஃபெஸ்டோவில் தாலி அறுத்துருவான், வீடை பிடிங்கிடுவான், காரை பிடிங்கிடுவான், நகையை பிடிங்கிடுவான், இஸ்லாமியர்கள் அப்படி பண்ணிடுவாங்க, இப்படி பண்ணிடுவாங்க, தலித்தை கொண்டு போய் அங்கே சேர்த்துருவான், தலித்துக்கிட்ட இருந்து பிடிங்க அதை கொடுத்துருவான், இப்படியே பொய் மூட்டைகளை புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விடக்கூடிய மோடி ஏதாவது ஒரு கூட்டத்தில் தன்னுடைய மேனிஃபெஸ்டோவை எடுத்து காமிச்சு அதில் இந்த இடத்துல நாங்கள் இப்படி சொல்லியிருக்கோம், இப்படி செய்து காட்டோம், ஒரே ஒரு கூட்டத்தில் பேசினாரான்னு சொல்லுவோம். நான் மேனிஃபெஸ்டோ மேலே ஒரு நம்பிக்கை கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நான் உறுதியாக சொல்கிறேன், BJP மேனிஃபெஸ்டோவில் என்ன இருக்குன்னு மோடிக்கு தெரியாது. ஏன்னா அது அவரை பொறுத்தவரை ஒரு சடங்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு மேனிஃபெஸ்டோ அவங்க எப்போ வெளியிட்டாங்க தெரியுமா? நாலு கட்ட தேர்தல். முதல் கட்ட தேர்தல் ஆரம்பித்து வாக்குப்பதிவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. பத்து மணிக்கு மேனிஃபெஸ்டோ டெல்லி ஆஃபீஸில் வெளியிட்றாங்க. இதுதான் BJP யோட மேனிஃபெஸ்டோ.
ஃபைனலாக நம்ம பார்க்கறது மதம் கை கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
மதம்தான் தனக்கு இந்த தேர்தலில் கை கொடுக்க போகிறது என்று மோடி உறுதியாக நம்புகிறார். ஏனெனில் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு ஒரு டீம் இருக்குது. அவருக்கு ஒரு பெரிய அவங்களோட ஆர்எஸ்எஸ் டீம் இருக்குது. அவங்க உன்னிப்பாக அனுதினமும் சன நேரமும்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில், நொடிப்பொழுதும் சுச்சுவேஷனை மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிஞ்ச பிறகு தான் அந்த முஸ்லீம் வெறுப்பை அவர் பேச ஆரம்பிக்கிறார். இது தனக்கு இந்துக்கள் மத்தியில் வாக்குகளை கொண்டு வரும் என்று அவர் நம்புகிறார். எல்லா கூட்டங்களிலும் எல்லா கூட்டங்களிலும் மோடி முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக, ரொம்ப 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 திட்டமிட்ட மொழியில் ரொம்ப அழகாக வித்தின் கோட் செய்கிறாரு. இதன் மூலமாக பெரும்பான்மை இந்துக்களில் உள்ள சிறுபான் உள்ள அந்த Dalit votes, especially O B Cs, especially Dalit S C S T வாக்குகளை அந்த பக்கம் திருப்ப பார்க்குறாரு, கோபத்தை திருப்ப பார்க்குறாரு. பெரும்பான்மை இந்துக்களோட வாக்குகளை இதன் மூலம் கவர முடியும். ஏன்னா அந்த ஒரு இன்செக்யூரிட்டியை, சிறுபான்மையின மக்களால் உங்களுக்கு பாதிப்பு வரும் என்கின்றது இன்செக்யூரிட்டியை தொடர்ந்து நிறுவி கொண்டிருக்கிறார். இதன் மூலமாக ஹிந்து கன்சால்டேஷன் தனக்கு வரும் என்று அவர் நம்புகிறார். அது நடக்குமா நடக்காதான்னு ஜூன் நாலாம் தேதி தான் நமக்கு தெரியும். அது நடந்தால் அதில் ஆச்சரியம் இல்லை. இது இந்த வியூகம், இஸ்லாமிய வெறுப்பு என்கின்ற இந்த வியூகம் மோடிக்கு நன்கு திட்டமிட்டு எடுக்கப்பட்ட முடிவு. இது மோடிக்கு வாக்குகளை கொண்டு வந்து சேர்க்கலாம், அதை நாம் மறுப்பதற்கில்லை.
ஆனால் இப்போ மதத்தை மட்டும் சிந்தித்து வாக்களிக்க கூடிய நிலையில் இந்துக்கள் இருக்காங்களா?
ஸோ இது இதை நீங்கள் வந்து கம்பேரிட்டிவ் டேர்ம்ஸில் புரிஞ்சுக்கணும். எது இருக்குதோ இல்லையா, எனக்கு ராமர் கோயில் கட்டிட்டாங்க, பதினெட்டு மணி நேரம் வேலை செய்யக்கூடிய ஒரு கார்டு, செக்யூரிட்டி கார்டு ஒரு பில்டிங்கில் அவர் சொல்கிறார். These are all sample sizes. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன? ஹிந்து அசர்ஷன் அப்படின்றது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான அந்த வெறுப்பு, எஸ்பெஷலி இஸ்லாமோஃபோபியான்னு, அது ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. அதை தட்டி அவர் எழுப்புறார்.
ஆனால் ராமர் கோயில் பற்றி அதிகமாக பேசுறது இல்லையே.
அதுதான் நான் சொல்ல நல்ல பாயிண்ட் ஞாபகப்படுத்துனீங்க, நன்றி.
ஆ
அவங்க கோணத்தில் பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் ஒரு பெரிய சாதனை. BJP யோட கோணத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ BJP யை ராமர் கோயில் விஷயத்தில் உங்கள் கருத்து எதுவாக வேணா இருக்கும்.
அவங்களோட இலக்கு அச்சீவ் பண்ணிட்டாங்க.
அவங்க இலக்கு அதுவும் பல ஆண்டுகள் ஜனசங்கத்துக்கு முன்னால் ஆர்எஸ்எஸ் அதுக்கு முன்னால் நூறாண்டு கனவு அவங்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் ஆறு BJP என்ற கட்சி தொடங்கப்பட்ட போது, ஜனசங்கம் கலைக்கப்பட்டு தொடங்கப்பட்ட போது அடல் பிஹாரி வாஜ்பாய், அத்வானி, சிக்கந்தர் பக்த் போன்ற தலைவர்களால் பாம்பேல BJP ஆரம்பிக்கப்பட்ட அந்த நாளிலிருந்து அதற்கு பிறகு அவர்கள் சந்தித்த பத்து பொது தேர்தல்களையும் அவர்கள் கொடுத்த மூன்று வாக்குறுதிகள், முந்நூற்றி எழுபது நீக்கம், ராமர் கோயில், யூனிஃபார்ம் சிவில் கோட். இதில் ரெண்டு அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அவங்க கோணத்தில் பார்த்தீங்கன்னா அது பெரிய சாதனை. மோடி வந்து அவர்களுக்கு மாமணி, வாராது போல வந்த மாமணி தான், மாற்று கருத்து இடமில்லை. ஏன்னா அவங்க ஆங்கிளில் பல ஒரு நூறாண்டு கனவு போராட்டம், கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கு சுதந்திரத்துக்கு முன்னாலேருந்தே ஆரம்பித்த போராட்டம், BJP யாக முகிழ்த்த பிறகு நாற்பத்தி நாலு ஆண்டு கால போராட்டம், எந்த இடத்துலையும் அவங்க அதை விட்டு கொடுத்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது அவ்வளோ பெரிய சாதனையை செய்திருக்கக்கூடிய ஒரு கட்சி, அதனுடைய தலைவர் பிரதம மந்திரி, அதை சொல்லி கூட ஓட்டு கேட்க முடியல ஃபிலிக்ஸ். அவங்க ஆங்கிள்லேருந்து பாருங்க, அது அது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ராமர் கோயிலை கட்டினதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ஜட்ஜ்மெண்ட் வருது, அதுக்கு பிறகு கட்டுறாங்க. அதே மாதிரி முந்நூற்றி எழுபது நீக்கிறதும் பெரிய விஷயங்க. முந்நூற்றி எழுபது நீக்கி அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு அப்ரூவலையும் வாங்குறாங்க. சி அது சரி தப்பு நான் அதுக்குள்ளே போக விரும்பல, that's different. இது ரெண்டுமே பெரிய சாதனை ராமர் கோயிலுக்கு.
பாஜகவை பொறுத்தவரை.
பாஜகவை பொறுத்தவரையில் பாஜகவை பொறுத்தவரையில் அவர்கள் கோணத்திலிருந்து நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் ராமர் கோயில், அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்டதும் முந்நூற்றி எழுபது நீக்கப்பட்டதும் மிகப்பெரிய சாதனை. என்னை பொறுத்த வரைக்கும் ராமர் கோயிலை விட நான் வந்து முந்நூற்றி எழுபது நீக்கப்பட்டது ஒரு ஸோ பிக் அச்சீவ்மெண்ட். நான் வந்து அதை அதை BJP கோணத்துலேருந்து மட்டும் சொல்லலை, ஒரு ஆல் இண்டியா ஆங்கிள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவை சாராதவர்கள் என்ற முறையில் பார்த்தால் கூட அது ஒரு பிக் அச்சீவ்மெண்ட். ஏன்னா அன்னைக்கு அந்த டிசிஷன் எடுக்கும்போது நாடு பத்தி எரியும்னு ஒரு பயம் இருந்தது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, பதினெட்டாம் தேதி ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த டிசிஷன் எடுக்கிறாங்க, two thousand eighteen August fifth. நாலாம் தேதி இரவு பி சிதம்பரம் ஒரு ட்வீட் போடுறார், மிகப்பெரிய சம்பவம் நடக்க போகுது அப்படின்ட்டு. பெரிய அளவில் ரத்த களரி ஏற்படும்னு நினச்சோம், ஒன்றுமே நடக்கலையே அவங்களுக்கு. தலைவர்களாக ஒரு ஒரு வருஷம் உள்ளே வச்சாங்க, கொரோனாக்கு பிறகு அதை அந்த பீரியடுக்கு முன்னால் விட்டாங்க, வெளியில் விட்டாங்க. பட் அதுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதுக்கு அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. So three seventy is a remarkable achievement, அதை நம்ம மறுக்கவே முடியாது. இதை ரெண்டை சொல்லி ஏன் அவங்களால, எஸ்பெஷலி ராமர் கோயிலை சொல்லி ஏன் ஓட்டு கேட்க முடியல?
அப்ப ராமர் கோயில் சென்டிமெண்ட்ன்றது பெரும்பான்மை இந்துக்கள் கிட்ட எடுபடலைன்னு பாஜக நினைக்கிறாங்களா?
முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. ஏன்னா கோயில் இருக்க வரைக்கும் தான் கோயில் கட்டுறாங்க கட்டுறாங்க கட்டுறாங்க, மசூதி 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 இடிச்சோடனே முடிஞ்சுது. இடிச்ச பிறகு கோயிலை கட்ட அந்த கட்டிட்டல, அப்புறம் என்ன இருக்குது உனக்கு? கட்டிட்டல, அதுக்கு மேலே உனக்கு என்ன? எங் அதாவது வாக்குகளுக்காக எதை வேண்டுமானாலும் செய்ய துணிகிற மோடி ஏன் தன்னுடைய மிகப்பெரிய சாதனையாக, அது உண்மையிலே சாதனை தாங்க, அதில் மாற்று கருத்துக்கு எடுக்கிறதா எனக்கு தெரியல, அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அதை ஏன் ஒரு ஓட்டுக்கு பயன்படுத்தலை? அது ஓட்டுக்கு விழாதுன்னு அவங்களுக்கு தெரியல. மாறா முஸ்லீம் வெறுப்பு, முஸ்லீம் வெறுப்பு, முஸ்லீம் வெறுப்புன்னு ஏன் எப்பயுமே இந்த, நான் திரும்பவும் சொல்கிறேன், அடுத்த பல ஆண்டுகளுக்கு இந்த தேர்தல் நினைவு கூறப்படும். ஒரு பிரதம மந்திரி இவ்வளவு கேவலமாக போய் தன்னுடைய சொந்த நாட்டு மக்களையே சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக வெறுப்பை அனுதினமும் கக்கினார் என்பது வந்து இது ஒருவேளை அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடச்சி வந்து உட்காந்தாங்கன்னா இதெல்லாம் வந்து பெரிய அளவில் கலவரங்களாக வெடிச்சதுன்னு ஆச்சரியம் கிடையாது. இது இப்படியே போயிடாது, வெறும் தேர்தல் பேச்சா மட்டும் இது போயிடாது அவங்க ஆட்சியில் உட்காந்தாங்கன்னா. ஏன்னா அவ்வளோ விதைக்கிறாரு மோடி, அவ்வளோ இஸ்லாமிய வெறுப்பை விதைக்கிறாரு. வேலை இல்லாதவன், படிப்பறிவு இல்லாதவன், பஞ்ச பராதிகளுக்கு வந்து மத கலவரங்களும் சாதி கலவரங்களும் தான் போக்கிடம். அதுதான் வந்து ஒரு அதுதான் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அவுட்லெட்டுன்னு வாங்க, அதுதான் ஒரு வழித்தடம் அவங்களுக்கு. மிகப்பெரிய நெருப்புடன் மோடி விளையாடி கொண்டிருக்கிறார். அந்த பூதத்தை வெளியில் விட்டுக்கிட்டு இருக்காரு. மதவெறிங்கிற அந்த பூதத்தை அது ஜார் உள்ள இருக்க வரைக்கும் தான் உன் கண்ட்ரோல் அது இருக்கும். உன் டேபிளில் அந்த ஜாரில் ஒரு பூதம் இருக்குன்னா கண்ணாடி குடுவைக்குள்ள, அந்த குடுவைக்குள்ளே அது இருக்க வரைக்கும் தான் அது உன் கண்ட்ரோல். குடுவையை திறந்துட்டீங்கன்னா அது கண்ட்ரோலுக்கு நீ போயிடுவார். இதை எல்லாரும் எச்சரித்தும் மோடி கேட்பதாக தெரியவில்லை. தேர்தல் வெற்றிக்காக நெருப்புடன் ஒரு விளையாடி கொண்டிருக்கிறார்.
நன்றி சார். நன்றி.
வணக்கம். வணக்கம்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.